அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சையதினா முஹம்மதி வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லா புகழும் இறைவனுக்கே. உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினார் மீதும் அவர்களின் தோழர்களின் மீதும் சத்திய சஹாபாக்கள் மீதும் தபா தாபியீன்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு திக்ருகளின் சிறப்புகள். திக்ரு ரஹ்மான பொருத்தமாக்கும், ஷைத்தானை மிக வருத்தமாக்கும். மேலும் ஷைத்தானுடைய கோட்டைகளை உடைத்து அவனுடைய படைகளை முறியடித்து விரட்டிவிடும். திக்ரு மனக்கவலையை போக்கி சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கும். அதே மாதிரி உடலையும் மனதையும் திக்ரு உறுதியாக்கும், அகத்தையும் முகத்தையும் பிரகாசமாக்கும். திக்ரு செய்கிறவங்களை பார்த்தாலே அந்த முகத்தில் அப்படி ஒரு கம்பீர தோற்றமும் கொடுக்கும், இரணத்தை அதிகப்படுத்தும். திக்ரு செய்கிறவனோடு இருப்பவங்க ஸ்ரீதேவியாகவும் சைத்தானோடு இருப்பவங்க மூதேவியாகவும் இருப்பாங்க. அழுகையோடும் மன சஞ்சலத்தோடும் திக்ரு செய்கிறவங்க கியாமத் நாளில் அர்ஷோட நிழலில் உட்காரும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்கள். திக்ரு அதில் ஈடுபட்டவனுக்கு விலாயத் கிடைக்கும் என்பதற்கு அடையாளமாகும். ஃபதுகுருனி அதுகுருக்கும், என்னை நீங்கள், அல்லாஹ் சொல்கிறான், என்னை நீங்கள் திக்ரு செய்யுங்கள், நான் உங்களை திக்ரு செய்கிறேன் என்று சொல்கிறான். வது குருஸ்ம ரப்பிக புக்குரத்த வசீலா, காலையும் மாலையும் உம்முடைய இரட்சகனுடைய திக்ரு செய்வீராக அப்படின்னு சொல்கிறான். ஒரு நாள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்கிறாங்க. என்னதுன்னா, அல்லாஹு தாலாவிற்கு சில மலக்குகள் இருக்கிறார்கள், அவர்கள் வீதிகளில் சென்று கொண்டு திக்ரு செய்கிறவங்களை தேடிக்கொண்டே இருப்பாங்களாம். அப்படி திக்ரு செய்கிறவங்க ஒரு மலக்கு கண்ணில் திக்ரு செய்கிறவங்க காணப்பட்டுட்டாங்கன்னா அந்த ஒரு மலக்கு எல்லா மலக்கையும் அழைத்து சென்று அந்த திக்ரு செய்கிறவங்க பக்கத்தில் போயிட்டு அவங்களோட ரக்கையை விரித்து கொண்டு முதல் வானம் வரையும் சூழ்ந்து கொள்வாங்களாம். அல்லாஹ் சொல்கிறான், நான் என்னுடைய அடியான் உள்ளத்தில் இருக்கிறேன், நான் அவனோடவே இருக்கிறேன் என்று சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறான், அல்லாஹ்க்காக நம்ம ஒரு ஜான் முன்னேறினால் அவனிடத்தில் அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு முழம் முன்னேறுவான் அப்படின்னு சொல்கிறான். அவனிடத்தில் ஒரு முழம் முன்னேறினால் அல்லாஹ் ஒரு கெஜம் முன்னேறுவான் என்று சொல்கிறான். என்னிடத்தில் நடந்து வந்தால் நான் அவனிடத்தில் ஓடி வருவேன் என்று சொல்கிறான். எனக்கு தெரிஞ்ச திக்ரு கொஞ்சம் சொல்கிறேன். என் அல்லாஹ்வின் பெயர்களையும் பண்புகளையும் நினைவு கூறுதல், அவனை போற்றி புகழ்தல், அவன் எந்த குறைகளும் அற்றவன் என அவனது தூய்மையை திக்ரு போன்ற செயல்பாடுகள். நான்காம் கலிமா எல்லாருக்கும் தெரியும் தானே? அந்த நான்காம் கலிமாவை ஒரு நாளைக்கு 100 தடவை ஓதினா கடல் நுரை அளவு பாவம் இருந்தாலும் அது அல்லாஹ்வால மன்னிக்கப்படுகிறது. அதே மாதிரி 100 நன்மை நம்மளுக்கு பெறப்படுகிறது. 100 நன்மை அதே 100 தீமை அதே நேரத்தில் மன்னிக்கப்படுகிறது. அது அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்த நன்மை கிடைக்கிறது. அல்லாஹ்வை புகழ்கிற மாதிரியான திக்ர் என்னன்னா சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்ஹம்துலில்லா, அல்லாஹுக்கே எல்லா புகழும், லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். இந்த 4 திக்ரு, இதுக்கு மேலே உள்ள திக்ரும் இருக்குது. ஆனால் இந்த 4 திக்ரு அல்லாஹ்வை வந்து புகழ்தலான திக்ரு. அதே மாதிரி ஒரு இது திக்ரு இருக்குது, என்னதுன்னா சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம். இந்த இரண்டு வார்த்தை நாவுக்கு ரொம்ப இலகுவானது. ஆனால் இது வந்து மீசான் தராசில் எவ்வளோ கனமானதுன்னு தெரியுமா? அந்த அளவுக்கு நன்மையை இந்த திக்ரு தருகிறது. அது போல தான் ஒரு நம்மளுக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஓதுற திக்ரு நிறைய நன்மையும் தருகிறது, நிறைய தீமையும் அல்லாஹ்வால் மன்னிக்கப்படுகிறது. இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு படிக்கட்டில் ஏறுறீங்க, பாட்டு கேட்டுட்டோ பாட்டு பாடிட்டோ போகாமல் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், படிக்கட்டை விட்டு கீழே இறங்கும் போது சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், இது மாதிரி சொல்கிறது, இது மாதிரி சொல்லலாம் திக்கிற. இன்ஷா அல்லாஹ் இனிமேட்டு நம்மளையும் திக்ரு செய்கிறவனாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தௌஹானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.